ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஸ்பைஸியாக Bread omlette எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு Bread Slice எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம் ஒரு கிண்ணத்தில். அதுலேயே அந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சுகர் எல்லாமே சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எத்தனை ப்ரெட்டு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு சின்ன பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பொடியாக. அதோடையே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா இதெல்லாம் பொடியாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத எல்லாமே நம்ம அந்த முட்டை அடித்து வச்சுருக்கிறதுலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் நெய் வேணும்னா நெய்யும் சேர்த்துக்கலாம், இல்லை பட்டர் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது பிரியப்பட்டதோ அது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ப்ரெட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே மாதிரி ஸ்வீட்டாக வச்சு சாப்பிட்றதுக்கு இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கொடுக்கறது. இது ஈவினிங் நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கூட சாப்பிட்லாம். ரொம்ப ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரியே நெய் ஊற்றி போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆயில் விடுறதை விட கொஞ்சம் நெய் விட்டு செஞ்சோம் அப்படின்னா ப்ரெட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி தான் அப்புறம் கேட்பாங்க எப்போதுமே. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.